எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இதுல சுற்றி உள்ள நான்கு எண்களை பயன்படுத்தி நடுவுல இருக்கக்கூடிய எண்ணை உருவாக்க முடியுமான்னு பார்க்கலாம். அஞ்சு ஏழு இந்த இரண்டு எண்களை கூட்டுங்க. அதே போல எட்டு நாலு இந்த இரண்டு எண்களை கழிச்சிருங்க. பனிரெண்டு நாலு இந்த ரெண்டு நம்பரை வச்சு நம்ம நடுவுல இருக்கிற எண்ணை உருவாக்கணும்னா பெருக்கிடலாமா? இதே அமைப்பு இரண்டாவது படத்துக்கும் பொருந்துமான்னு பார்க்கலாம். அஞ்சு ஆறு இதை கூட்டலாம். பத்து மூணு இதை கழிச்சிடலாம். பதினொன்னு ஏழு இதை பெருக்குனா எழுவத்தி ஏழு. நடுவுல இருக்கக்கூடிய எண் சரியா அமைஞ்சிருக்கா? அப்படின்னா இதே அமைப்பை மூன்றாவது படத்துக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். மூணு கூட்டல் பனிரெண்டு பதினஞ்சு, எட்டு கழித்தல் இரண்டு ஆறு. இப்ப இந்த ரெண்டு எண்களை பெருக்கிருங்க, தொண்ணூறு. அப்ப நடுவுல எழுத வேண்டிய எண் தொண்ணூறு. அப்ப சரியான பதில் ஆப்ஷன் ஏ தொண்ணூறு.